இன்னைக்கு உள்ள இந்த சயின்ஸ் புரியல இதை தாண்டி இன்னும் என்ன வரும்லாம் தெரியல அத்தனையும் குரானில் இருக்கிறது வகுக்கும் நீங்கள் வாழ்நாளில் சந்திக்கிற பிரச்சனைகள் பதில் குரான் சொல்லுது வாடாங்குது நீ பேசுறியா இங்க வந்து பேசு ஏட்டவா அந்த வேதத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்று கிளம்பிய எல்லாரும் இன்றைக்கு முஸ்லிம்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் முதல்ல இதுக்கு எதிராக பயணப்படுகிறார்கள் குரானுக்குள்ள வந்தவன் அப்படி முஸ்லிம் சரண்டர் ஆயிடுறான் தன் வாழ்நாளில் ஒரு தடவை கூட பொய்யுரைக்காத சத்திய தூதர் செல்லல்லாக அழகி செல்லம் அவர்கள் சொன்னார்கள் எவர் ஒருவர் அல்லாஹுவினுடைய வேதத்தை எடுத்து தொட்டு தடவி அதை கண்ணிலே ஒத்திக்கொண்டு அந்த வார்த்தைகளை படிக்கிறாரோ நுபூவத்தினுடைய ஒளி அவருடைய இதயத்தில் இறங்குகிறது பொய்யே உரைக்காத சத்திய தூதரின் வார்த்தை எது பெருமானார் சொல்லுகிறார்கள் ஒரு மனிதன் இறந்து கபுரிலே கொண்டு போய் வைக்கப்பட்டால் அவன் ஓதிய குரான் அவனோடு வந்து நிற்கும் வேற எதுவுமே வராது அங்கே கைதட்டி அழைச்ச உடனே இங்க வர்றதுக்கு பதினைஞ்சு பேர் இருக்கான் வீட்டில அங்கே யாரும் கிடையாது கைதட்டியல்ல கோஹோ என்று அழுதாலும் கூட கேட்பதற்கு நாதியற்ற இடம் அது கெனை டெல் ஹூ இஸ் இன்டெலிஜென்ட் ஹூ இஸ் இன்டலெக்ட் உங்கள் அறிவாளி யார் என்று நான் சொல்லட்டுமா பெருமானார் கேட்கிறேன் உங்களில் விவரமானவர்கள் புரிந்தவர்கள் யாரென்று உலகத்தில் சுகமாக வாழ்வார் நல்ல பெரிய வீட கட்டுவார் காரை வாங்கி நிப்பாட்டுவார் நல்ல போவார் வருவார் எல்லாம் செய்து கொண்டு வாழுகிற போதே கபுரையும் சரி பண்ணிடுவார் அவர் தான் அறிவாளி பெருமானார் இந்த வேதத்தை கொண்டு வந்து கையிலே கொடுத்து விட்டு சொன்னார்கள் இது போதும் போதும் இது போதும் உங்கள் குழந்தையினுடைய கையில வெறும் குரானை கொடுங்கள் மற்ற வாழ்க்கையை அது சொல்லிக் கொடுக்கும் இதுதான் நமக்கான வாழ்க்கை அல்லாஹவினுடைய வேதத்திற்காக வேண்டி இங்கே குடுமை இருக்கிற இந்த கூட்டம் இருக்கிறதே இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட கூட்டம் இதுதான் நமக்கான வாழ்க்கை தரித்ரோ செகண்டரி இன்னொரு வாழ்க்கை கிடையாது பெருமானார் இந்த வேதத்தை கொண்டு வந்து கையிலே கொடுத்து விட்டு சொன்னார்கள் இது போதும் போதும் இது போதும்

நுபுவத்தினுடைய ஒளி இறங்குதுன்னு இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் அதை பெற்றிருக்கிறார்கள் நாளைக்கு கேமத்தில் நீங்க உங்களை கொண்டு போய் நிறுத்தும் போது உங்கள் பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் தூக்கி காட்டலாம் அல்ல மனபிரிமி நூர் பெருமானார் சொன்னார்கள் நூறு ஒளியிலான மேடைகளில் நீங்கள் அலங்கரிக்கப்படுவீர்கள் உங்களுக்கு அங்க வந்து கிரீடங்கள் வைக்கப்படும் மற்ற எந்த சர்டிபிகேட்டுக்கும் கிடையாது சார் இதுக்கு உண்டு

காலம் காலங்காலத்துக்கும் மௌத்து வரையும் அது நிற்கும் அதனால தான் சின்ன வயதுகளிலேயே குரானை அழகாக ஓத வைக்கிறார்கள் இப்போ இடையில சிஏஏன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் குடியிருக்க முடியாது எல்லா ஊர்களிலையும் போராடினாங்க ஷாஹின் பாக்குன்னு சொல்லி வச்சாங்க நம்ம நம்மூர்லேயும் நடத்தியிருப்பாங்க சிஏவுக்கு எதிராக இந்த குடியுரிமை சட்டத்தை மறுப்புக்கு எதிராக பெரும் போராட்டம் நடந்துச்சு அப்ப ஒரு இடத்துல கூட்டத்துக்கு போயிருந்தும் போது என்னுடைய நண்பர்கள் துபாயில எடுத்தாலும் இதுக்கு குரான்ல பதில் இருக்கு இது கேட்டது துபாயில இருந்து சரின்னு அது சம்பந்தமா பேசினேன் சிஏவுக்கு குரான்ல ஏதாவது பதில் இருக்கா பெருமானார் சொன்னாங்க இது காலாகாலத்திற்கும் ஆனது இது காலாகாலத்திற்கும் ஆனது இன்னைக்கு குரான் அப்படிங்கறது இன்னைக்கு மட்டுமல்ல சயின்ஸ் இன்னும் எங்க போனாலும்

அவர்களை எப்படி வளர்த்தெடுப்பதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாடம் நமக்கு தேவை அரபியில சொல்லுவாங்க ல துரபு அவுல அத கும்கம ர ப கு அப ஊக்கும் லி அன்ன ஹோம் ஹோ ஹுலி ஹோம் மின் ஜெம நின் ஹைரி ஜெமே உங்கள் பெற்றோர்கள் உங்களை வளர்த்ததைப் போன்று உங்க பிள்ளைகளை வளர்க்கலான்னு நினைக்காதீங்க காலம் மாறுபட்டதுங்க இப்ப நம்ம அத்தாலாம் வீட்டுக்குள்ளே வந்தா நம்ம கொள்ள வாசல் வழியே வெளியே போயிடுவோம் அவ்வளோ பயம் முன்னாடி நிக்க மாட்டோம் எழுந்திரிச்சு நிற்பா பயந்துட்டு இருப்போம் இப்ப அவன் கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கான் சில வீட்டுக்குள்ள போறான் ஒருத்தர் வீட்டுக்கு அன்னைக்கு நண்பர் கூட்டு போறான்னு போறேன் போட்டான் யாருங்க யாருங்கன்னு என்னன்னு பார்த்தா மொபைல் விளையாடிக்கிட்டு இருக்கான் இன்னொரு சொல்லி பக்கத்து நாலு வீடு தள்ளி மொபைல விளையாடிக்கிட்டு இருக்கான் புருவன அட்ராவன் இப்படி ஒரு சமுதாயத்தை அவனே சத்தம் போட்டுக்கிறான் அவனே சிரிச்சுக்கிறான் அவனே செல்ஃபி எடுத்து அவனே போட்டு போட்டுக்கிறான் இப்ப இந்த காலத்தினுடைய குழந்தைகளை புரிவதே ஒரு பெரிய அறிவு வேணும் நமக்கு சரி சிஏஏவுக்கு மாற்று குர்ஆன்ல இருக்கா அவர் கேட்டார் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மஸ்ஜிதுல உட்கார்ந்து இருக்காங்க சஹாபாக்கள் எல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்காங்க அப்ப பெருமானார் சொல்றாங்க நான் ஒரு நாள் இறந்து போவேன் சதக்க அல் ஃபித்தன் எனக்கு பின்னால் சில சோதனைகள் உங்களுக்கு உண்டுന്നാங்க விவரமான சஹாபாக்கள் உடனே கேக்குறாங்க உமல் மகரஜ் மின்ஹா யா ரசூலுல்லாஹ் வாட் இஸ் தி சொல்யூஷன் ஃபார் தட் அப்படி ஒரு ப்ராப்ளம் எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா நாங்க என்ன சொல்யூஷன் எடுத்துக்கிறது எப்படி அதை ஃபேஸ் பண்றது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வேர் நோ லேப்டாப்ஸ் அண்ட் ஐஃபோன் அண்ட் ஆப்பிள் ஆப்பிள் ஃபோனும் கிடையாது ஐபோனும் கிடையாது அந்த காலத்தில் மஸ்ஜிதுன் நபவிகளை இருந்து பெருமானார் சொல்லுகிறார்கள் கிதா புல்வா சொல்யூஷன் வேணுமா பதில் வேணுமா எப்படி தப்பிக்கிறது நீங்க விரும்புறீங்களா கேமத்து நாள் வரை வருகிற மக்களுக்கு சொல்லுகிறேன் கிதா فيه نبأ ما قبلكم وخبر ما بعدكم وحكم ما بينكم وهو الفصل ليس بالهزل من تركه من جبار قسمه الله ومن ابتغى الهدى بغيره اعظه الله وهو ذكر الله الحكيم وهو حبل الله المتين وهو الصراط المستقيم لا تزيغ به اللهوى ولا تلتبس به الألسنه ولا يخلق على كثره الرد من قال به صدق ومن عمل به اجر ومن دعا اليه هدي الى صراط مستقيم இந்த ஹதீஸ ஒரு இடத்துல போய் பயன் பண்ணிட்டிருக்கும் போது சொன்னேன் ஒருத்தர் உடனே குதுபா முடிஞ்சிருச்சா அல்லாஹ் அக்பர் அப்படிங்கறாரு என்ன நக்கல் பண்ணுங்க குதுபா ஓதி முடிஞ்சாச்சு அல்லாஹ் அக்பர் ஏடா வாழ்க்கைய பரட்டி போடுற ஒரு ஹதீஸ் எனக்கு காலத்துக்கு என்ன சொல்யூஷன்னு கேட்டா பெருமானார் பெரும் செய்தியை சொல்லுகிறார்கள் கிதாபுல்லாஹ் ஒரே பதில் தான் நீங்கள் எந்த பிரச்சனையை சந்தித்தாலும் அதற்கு குரானில விடு உண்டது நீங்கள் பிறப்பதற்கு முன் இந்த உலகத்தில் என்ன நடந்ததோ அத்தனை அல்லாஹ் குரானில இன்னைக்கு உள்ள எந்த சயின்ஸ் புரியல இதை தாண்டி இன்னும் என்ன வரும்லாம் தெரியல அத்தனையும் குரானில் இருக்கிறது நீங்கள் வாழ்நாளில் சந்திக்கிற பிரச்சனைகள் பதில் குரான் சொல்லுது வாடாங்குது முரடனை கூப்பிடுது எவன் கூப்பிடுது கேள்விகள் வேண்டுமா நான் பதில் அது மாதிரி வேறொரு வேதமோ எந்த மனிதனும் சொல்ல முடியாது எல்லாத்துக்கும் யாராலையும் பதில் சொல்ல முடியாது ஆனால் வேதம் அழைக்கிறது நீ பேசுறியா இங்க வந்து பேசு ஏன்ட்டவா அந்த வேதத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்று கிளம்பிய எல்லாரும் இன்றைக்கும் முஸ்லிம்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் இன்னைக்கு மேற்கத்திய நாட்டுல போய் பார்த்தா அவ்வளவு முஸ்லிம்கள் என்னன்னு கேட்டா வர்றான் முதல்ல இதுக்கு எதிராக பயணப்படுகிறார்கள் குரானுக்குள்ள அந்த சி பிரச்சனைக்கு நான் பேசி அனுப்புனேன் சகோதரர்களே இன்றைக்கு கண்ட கண்டவர்களுக்கெல்லாம் நாம் பயப்படுகிறோம் அவனை பார்த்தா அவன் அப்படி செஞ்சிருவானா இவன் இப்படி செஞ்சிருவானா என்கிட்ட கேட்டவன் நான் சொன்னேன் இதுக்கு ஏதாவது பதில் இருக்கான்னு சொன்னேன் ஆமா பதில் இருக்குன்னு

அப்படி ஒரு சூழல் உனக்கு ஏற்பட்டால் இதா கர அத்தல் குரு ஆன அல்லாஹினுடைய வேதத்தை எடுத்து அதனுடைய வார்த்தைகளை நீ படித்தாய் என்று சொன்னால் எவர்கள் இறைவனை மறுத்து மறுமையை நம்பாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் உங்களுக்கும் மத்தியில் எதுவும் தெரியாத ஒரு திரையை நாம் ஏற்படுத்துவோம் அல்லாஹ் சொல்றான் அதுக்கு மேல அவன் உன்னை பார்க்கறது மட்டுமல்ல உன்னை நினைக்க கூட மாட்டான்டா அவர்களை நாம் திருப்பி விடுவோம் நீ இந்த உலகத்தில் சுகமாக வாழ பிறந்தவர்கள் அல்லாவை இபாத சுகமா இருக்கணும் கண்டவனையும் பயந்துகிட்டு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இல்ல குரான் இன்று மட்டுமல்ல எக்காலமும் அந்த அரேபிய குறைசிகள் எல்லாம் ஒன்றாக கூடி ஒரு மனசில் அனுப்பி விடுறாங்க நீ பெரிய ஆளு பெரியாளு வலிபின் முகையரா என்பது அவனுக்கு பெயர் நீ ஒரு பிறவி கவிஞன் இவர் என்னமோ முகமது பேசிட்டு இருக்காரு அவரை போய் திருப்பிடுவான் அவனுக்கு ஒரே சந்தோஷம் எத்தனை பேரை எடுத்திருக்கான் இன்னைக்கு இவரை உள்ள போறான் அவர்கள் வேதத்தின் சில வரிகளை கொண்டிருக்கிறார்கள் சில அதிசல வருது தாகாவை படித்துக் கொண்டிருந்தார்கள் சூரத்து தாகா பெருமானார் வாசிக்கிறார்கள் வந்து உட்கார்ந்து இருக்கான் என்ன ஓது நீங்க ஓதுங்க கேட்கிறாங்களா பெருமானார் தாகா அப்படின்றாங்க வந்தது காலி வென்றதுக்கு ஏதாவது கேள்வி கேட்டு மடக்கி இல்லாம ஆகிறதுக்கு இங்க தாகான்னவொன்னே அவன் ஆகாங்கறான் தாஹா மாஞ்சல்னா அலைக்கல் குர்ஆனலி தஷ்கா உங்களை நடுச்சந்தையிலோ முட்டுச்சந்தையிலோ நடு வீதியிலோ விடுவதற்காக வேண்டி இந்த வேதத்தை நாம் இறக்கவில்லை என்று அந்த கேட்ட உடனே அப்படியே நடுங்கிருச்சு சார் அது நீண்ட வரலாறு அப்படியே நடுங்கிருச்சு உடனே எந்திரிச்சு வெளியே வர்றான் இவனை அனுப்பிய தலைவர்கள் வெளியே நிற்கிறார்கள் அங்கே அபு ஜஹல் இருக்கிறான் உத்துவா போன்ற பெரும் தலைகள் வெளியே நிற்கிறார்கள் அபூஜகல் மத்தவெல்லாம் போய் என்னன்னு கேட்டான் அபூஜகல் கேட்கவே இல்லை பார்த்த உடனே முடிவு பண்ணிட்டான் போன முகத்தோடு இந்த ஆள் வரவில்லை நம்ம அனுப்புன நோக்கம் நிறைவேறல மட்டும் இல்ல போன நோக்கமே நிறைவேறல என்றால் முகம் மாறி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டான் வலிதே என்ன செய்தா வலிது பதில் சொன்னாம வெளியே போனார் அவன் புடிச்சுக்கிட்டான் இப்ப போக முடியாது பதில் இன்னைக்கு எனக்கு சொல்லணும் அப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார் சார் வரலாறு இன்றைக்கும் அதை எழுதுகிறது வரலாறு இன்றைக்கும் அதை எழுதுகிறது

எங்கள் ரசூலின் வழியாக அல்லாஹ் எப்படிப்பட்ட வேதத்தை நமக்கு தந்தான் இன்னைக்கு இந்த பிள்ளைய படிக்க இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா நம் பிள்ளைகள் என்ன படிக்கிறதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு தான் சார் நம்ம பிள்ளைகளை வயசுக்கு வந்த பிள்ளைகளை வெளியே அனுப்புறோம் பள்ளியாசலை தாண்டி கபுரிஸ்தான் வெளியே போகுது அப்படின்னு சொன்னா உடனே என்ன செய்வோம் கபுரிஸ்தான் பள்ளியாசலுக்கு இடையில இருக்கு பிள்ளை அங்கிட்டு டியூஷனுக்கு போகுது எதுக்கோ போகுது மகரிப்பு நேரத்தில் என்ன செய்வோம் அம்மாடி போவாதரா உங்க அத்தா கூட வருவாங்க உங்க அண்ணையும் கூட வருவான் அல்லது நான் வர்றேன்னு அந்த அம்மா புர்கா எடுத்து போட்டு கிளம்பிரும் அப்படித்தானே ஒரு கபுரிஸ்தான் வழியா போகிறதுக்கு கூட விட மாட்டோம் ஆனால் ஒரு உண்மை இருக்கிறது என்றைக்கு பிறந்தோமோ இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் மரணம் அடைவோம் அப்படித்தானே எல்லாரும் மரணம் அடையணும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மரணம் அடைந்து விட்டால் நாம் தான் கொண்டு போய் முதல்ல கபுரஸ்தான் உள்ள இறக்குவோம் நாயம் சல்லல்லாஹ் வலைவு செல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அந்த கபுருஸ்தான் எப்படிப்பட்டது என்று பெருமானார் பேசுகிறார்கள் வைத்து தூதிவல் ஹவுஸ் ஆஃப் சொல்லுகிறார்கள் அது தனிமையின் வீடு அது புழுக்களின் வீடு பாம்பு இருக்கும் பல்லி இருக்கும் கேலி போடுற நட்டுவாக்கள் இருக்கும் எல்லாம் இருக்கும் அது அப்படியே நசிக்கிறோம் வருகிறது சரி அதுல இருந்து ஒரு ஆள் பாதுகாப்பு பெற முடியுமா அந்த கபரை நமக்கு டிசைன் பண்ண முடியுமா அதை கோட்டையாக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டாங்க ஒரு தடவை பெருமானார்ட்ட பெருமானார் ரசூல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் அல் கய்யிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் பெருமானார் சொல்லுகிறார்கள் அல் கய்யிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் can i tell who is <laughs> intelligent who is intellect உங்கள் அறிவாளி யாரென்று நான் சொல்லட்டுமா பெருமான உங்களில்ல விவரமானவர்கள் புரிந்தவர்கள் யார் என்று நான் சொல்லட்டுமா இந்த உலகத்தில் சுகமாக வாழுவார் நல்ல பெரிய வீட கட்டுவார் காரை வாங்கி நிப்பாட்டுவார் நல்ல போவார் வருவார் எல்லாம் செய்து கொண்டு தான் வாழுகிற போதே தன்னுடைய கபுரையும் சரி பண்ணிடுவார் அவர் தான் அறிவாளி உண்மை தானே பெரிய வீடுகள்ல இருக்கும் சுகமான கார்கள் போறோம் ஜம்மு வாழ்ந்துட்டோம் என்ன நடக்கும் தெரியாது பெருமானார் சொல்லுகிறார்கள் விவரமானவன் தன் கபுரை இங்கிருக்கும் போதே ரெடி பண்ணிடுவான் அப்போ தான் சஹாபாக்கள் கேட்குறாங்க ரெடி பண்ண முடியுமா ஆமாம் ரெடி பண்ண முடியும் பெருமானார் சொல்லுகிறார்கள் ஒரு மனிதன் இறந்து கபுரிலே கொண்டு போய் வைக்கப்பட்டால் அவன் ஓதிய குரான் அவனோடு வந்து நிற்கும் வேற எதுவுமே வராது இதை மாத்த இபுன் ஆதம் என் கத்த அன்ஹு அமலுஹு இல்லை அப்படின்னு சொல்ல சதீஸில் ஒரு மனுஷன் இறந்து போயிட்டான்னா எல்லா அமலும் கட் அவன் இந்த உலகத்துல விட்ட இல்மு யாரு பிரயோஜனப்பட்டா நன்மை வரும் சதக்கத்தை ஜாரியா பொது கிணறுகளை வெட்டி இருந்தால் ரோடு போட்டிருந்தால் நன்மை வரும் அல்லது நல்ல குழந்தைகள் துவா செய்யும் இதெல்லாம் வருமா இல்லையான்னு தெரியாது ஆனால் பெருமானார் சொன்னார்கள் ஒன்று வரும் அது என்ன தெரியுமா அல்லாஹவினுடைய வேதம் வரும் உன்னை கபுருல கொண்டு போய் வச்ச பின்னாடி நீ ஆணோ பெண்ணோ இருக்கிற இருக்கிறபோது நீ இந்த உலகத்தில் குரானை ஓதிக்கொண்டு கொண்டிருந்தால் அறிவாளியாக இருந்தால் கபருல வந்து நிக்கும் அந்த கபருல வெளிச்சம் இருக்காது யாராவது சொல்ல முடியுமா என் கபருல டியூப் லைட் எரியும்னு அந்த கபருல ஏசி இருக்காது கொஞ்ச நேரம் இங்கே உட்கார முடியுதா ல ஹவ அயுஹவிஹ ஒல நூறையுதி உஹ ஒலஹாதிம இலையுக எவ்ளெல்லாம் சொல்றாங்க அங்கே கைதட்டி அழைச்ச உடனே இங்க வர்றதுக்கு பதினஞ்சு பேர் இருக்கான் வீட்டுல அங்க யாரும் கிடையாது கைதட்டி அல்ல கோஹோ என்று அழுதாலும் கூட கேட்பதற்கு நாதி இடம் அது அங்கே ஒளிகள் கிடையாது தான் கிடக்கும் தான் கிடக்கணும் எத்தனை ஆண்டுகள் கிடக்கணும் எழுபது ஆண்டா எழுநூறு ஆண்டா எல்லாயிரம் கோடி ஆண்டா தெரியாது பெருமானார் சொல்லுகிறார்கள் அல் கையஸ் அறிவாளி யார் தெரியுமா அறிவாளி தெரியுமா இந்த உலகத்தில் இருக்கும் போதே தன் கபரை சுத்தப்படுத்திக் கொள்ளுவான் சிற்படுத்திக் கொள்ளுவான் எப்படி பெருமானார் சொல்லுகிறார்கள் கபருக்குள்ள வச்ச உடனே குரான் வந்து நின்றும் அவர்த்த சொல்லும் இப்ப ரெண்டு பேர் வருவாங்க ஒன்றை இந்த எல்லாம் கேட்பாங்க கொஞ்சம் பொறுத்துக்க அப்படிங்கும் இவருக்கு ஒண்ணுமே தெரியாது நீ யாருன்னு கேட்பாரு நான் தான் நீ ஓதிய குரானுங்க நீ ஓதிய குரான் உன்னோடு நான் இருப்பேன்மோ அப்புறம் அந்த மலக்கு வருவாரு கேள்வி கேட்க சொல்லுங்க சொல்லுவேன் டயர்டா இருக்காங்க என்ன கேள்வி கேள்வி நானே பதில் சொல்றேன் இப்போ அல்லாட்ட போகணும் அவர் சொல்லுவார் இல்ல இல்ல அவர்ட்ட தான் கேட்கணும்னு இருக்காரு அந்த அந்த மலக்காரு கேட்கும் நீ போய் கேட்டுவா அல்லாட்டன் சார் இதெல்லாம் ஏதோ போகிற போக்கில் சொல்லப்பட்ட செய்தி அல்ல அப்ப அல்லாட்ட கேட்டு வந்தவன் சொல்ல அவன்கிட்ட தான் கேட்கணுமான் உடனே அவனை எழுப்பி விட்டு சொல்லும் மூணு கேள்வி பதில் தான் சொல்லிருந்தோம் அவர் பொடுபடும் சொல்லிருவாரு அவர் அறிவாளியா இருந்ததுனால தனக்கு பக்கத்திலே குரானை வச்சுக்கிட்டாரு ஒருத்தர் வாழ்நாளெல்லாம் பொய் தான் சொல்லிக்கிட்டே இருப்பானா எப்ப பார்த்தாலும் எதை கேட்டாலும் போய் சொல்லுவானா கபூர்ல போய் வச்ச உடனே ரூஹம் வந்துடுச்சு அவனுக்கு உன்னே பார்த்தான் இதைத்தான அஜர்த்துமார்கள் இவ்வளவு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இதை ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்கன்னு வேற இந்த ஆளுகளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல கபூருக்குள்ள ஒரே அவனுக்கு ஹார்ட் பீட் அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு திடீர்னு பார்த்தா ரெண்டு மலக்கு வந்துட்டாங்க இப்ப என்னடா பதில் சொல்றதுன்னு யோசிச்சிருக்கான் உண்மையான பதில் தெரியாது வேற ஏதாவது ஒரு பதில் சொல்லணுமே உன்னே சொன்னானா இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்தாங்கல்ல அவங்க யாருன்னு கேட்டானா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் வந்து கேள்வி கேட்டாங்களே அவங்க யாரும் அந்த மலைக்கு வாயிலே மீச்சாரா நாங்க ரெண்டு பேரும் தான்டா தான் வருவோம் வேற எவன் இங்க மாட்டான்டான்னு அந்த மாதிரி ஏமாத்தியெல்லாம் இங்க பொழைக்க முடியாது அப்ப வந்துருச்சு குரான் நிக்குது பதில் சொல்ல சொல்லிருச்சு அவர் கேட்டுட்டு போயிருவார் அப்ப குரான் சொல்லுமா இது தனிமையின் வீடு கியாமத்து நாள் வரை நான் உன்னோடு இருப்பேன் இது இருளின் வீடு உனக்கு லைட் வேணுமா இந்த வீட்டுல பார்த்து பார்த்து போறோம்ல சார் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடை கட்டி இங்க எந்த கொத்து பல்பு வேணும் இங்க இந்த லைட் வேணும் இது அழகா இருக்கும் வாசல்ல இது வேணும் போடுறோம்ல ஒரு அறிவாளி கபருக்கு லைட் போட்டுக்குவாங்க பெருமானார் அப்ப என்ன சொல்லுவோம் எங்கே உனக்கு இருள் போக வேண்டும் சொல்லும் இந்த வீடு ரொம்ப சிறியது பெருசாக்கணுமா அப்படின்னு சொன்ன உடனே இப்படி திரும்பி பார்ப்பார் ஐயாயிரம் என்ன அவ்வளவு பெரிய பேலஸ் மாதிரி ஆயிரும் அவருடைய கபரு பேலஸ் மாதிரி ஆயிரும் அது சொல்லும் உனக்கு தண்ணீர் வேண்டுமா என்ன செய்யணும் மௌத்த ஆகிறதுக்கு முன்னாடி டயர்டா வந்திருக்கே அல்லான்னு தூங்கு நீ தூங்கி எந்திரி உனக்கு எல்லாவற்றையும் நான் சித்தப்படுத்தி வைக்கிறேன் ஏசி ஓடும் நீ தண்ணி வச்சிருக்கும் உணவுகள் இருக்கும் சொல்லிட்டு சொல்லுவோம் இந்த கபூர்லயும் இருந்து நீ என்ன ஓதிக்கிட்டே இருக்கலாம் ஓதிக்கிட்டே இருக்கலாம் எதுவரை தெரியுமா அல்லாட்டை கொண்டு வந்து நாளைக்கு கேள்வி கணக்கு நாளில் நிப்பாட்டுவேன் ரப்பே உலகத்தில் உன்னுடைய வேதமான என்னை இவன் தொட்டு தடவி இவன் ஓதுகிற அந்த நிலை இருக்கிறதே பெருமானார் சொல்லுவார்களே அலை கபி திலாபத்தில் குர் ஆன் கஃபித்துனியா நூர் ஒஃபில் ஆகிரத்தில் இந்த உலகத்தில் அது ஒளியாக இருக்கும் அப்ப அந்த வேதம் சொல்லும் அந்த வேதம் சொல்லும் தூங்கணும் அல்லாட்டை கொண்டு வந்து நிப்பாட்டும் நிப்பாட்டின உடனே கடைசியாக அவருக்கு தீர்க்கப்பளிக்கப்பட்டு சுவனத்திற்குள்ளே செல்லுவார் சுவனத்துல வந்து சொல்லும் இந்த உலகத்துல அமல் செஞ்சா கூலி உண்டு ஆனால் மருமையில் கூலி என்பதல்ல சுவனத்தில் அமல் செய்ய முடியாது ஆனால் தரஜாக்கள் உயரும் எம்பெருமானார் சொன்னார்கள் அல்லாஹுத்தாலா நாளைக்கு சொல்லுவான் ரத்தில் வர்தகல் கம கும்தத்து ரத்திலு ஃபித்துனிய ஒயின் ஆஹிர ஆகிர மன்சிலத்த கில் பில்ஜன்ன ஆஹ் ஆயத்தின் தத்துரா உஹா பெருமானார் சொன்னார்கள் உன்னுடைய கடைசி இடம் எது தெரியுமா நீ ஓதுகிற கடைசி ஆயத்து நான் அந்த குரான் தன்னை தொறந்து காட்டும் ஓதுரா மாப்பிள்ள நீயே ஓது நீ வாட்டுக்கு ஓதுகிட்டே வாட்டிருப்பார் குரான்ல உள்ள அறுபத்தாறாயிரத்து செயத்துகளையும் மோதுவார் ஓதி முடித்த பிறன் அவருக்கும் அந்த நபிமார்களுக்கும் இடையில் ஒரு தரஜால இருப்பார் கொஞ்சம் கீழ் தரஜால நபிமார்களுக்கு கீழே போயிருப்பார் சார் உ இஸ் இன்டெலிஜென்ட் யார் அறிவாளி யார் அறிவாளி தன் கபிர சித்தப்படுத்தி உலகத்திலே நல்லா வாழணும் பிரியாணி திங்கணும் வீட்டுல இறங்கணும் சுகமா வாழணும் ஒவ்வொரு நாளும் அதற்கென்று ஒரு பகுதியை ஒதுக்கி அந்த குரானை கொண்டே இருக்க வேண்டும் அது ஒரு நூறு அது ஒரு நூறு அது ஒரு நூர் நம்மளை எந்த காலத்திலும் கைவிடாது பெருமானார் சொன்னார்களே உலகத்தில் அது ஒரு ஒளி உங்களுக்கு சும்மா இல்ல உங்களை சும்மா விட்டுறது உங்களை மறுமையில் கொண்டு போய் சுவனத்தில் சேர்த்து விட்டு தான் விடும் அப்போ அறிவாளியார் தன்னுடைய கபரை சித்தப்படுத்தி கொள்வான் பெருமானார் சொல்லுவார்கள் அல்லாஹ் மஜ் அலில் அல்லாஹ் மஜ் அலில் குர்ஆன பித்துனியா கரீன

நரகத்தில் உங்களுக்கு திரையாக இருக்கும் நாங்க யார சொல்ல என்ன அழகான வேதத்தை இந்த ரபியுள்ளுடைய மாசத்தில் பெருமானாரின் புகழ்கள் உலகம் முழுக்க பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு நல்ல நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் உண்மையிலே நம்முடைய பிள்ளைகள் பேசி செய்த அந்த செயல் இருக்கிறது அவர்கள் தங்களுடைய திறனை காட்டுவது யாரும் மார்க் குறைச்சலா வாங்கிட்டாங்கன்னு வருத்தப்பட வேண்டாம் சேர்ந்துட்டியா உனக்கு கூலி உண்டு உனக்கு நன்மாராயம் உண்டு குரான ஓதிட்டியா அது போதும்னா அல்ல அது உனக்கு நாளைக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யும் என்று தாலா ஆறுதல் கூறுவதை இந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறேன் என் பிள்ளை ஃபர்ஸ்ட் வரலன்னு கவலைப்பட வேணாம் ஓதுனதுக்கு அதுவே நமக்கு பெரிய வெற்றி அப்படிங்கிறதையும் நீங்கள் காணுகிற காட்சி நாளை சுவனத்தில் அல்லாஹ் இதே மாதிரி அந்த பிள்ளையை கொண்டு வந்து நிப்பாட்டுவான் கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன் வருஷம் வருஷம் ரமதான்ல துபாயில ஒரு இதே மாதிரி ஒரு கான்டெஸ்ட் நடக்குது இந்த இப்ப நடக்கிறது மாதிரி குரான் போட்டி நடக்குதாங்க கராத் போட்டி கடைசி வருஷம் எல்லா ரமதான்லையும் நடக்கும் பிரைஸ் எவ்வளவு தெரியுமா பிரைஸ் மில்லியன் கொடுக்குறான் அங்க உள்ள மில்லியன் அப்படினு சொன்னா இந்தியாவினுடைய காசுக்கு 60 லட்சம் ரூபாய் அதுல ஜெயிச்சாங்க அப்படினு சொன்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் 60 லட்சம் ரூபாய் எல்லா நாட்டு பிள்ளைகளும் அமர்ந்து ஓதுவார்கள் ஒரு தடவை அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன் ஒரு பையனை கூட்டிட்டு வந்து ஓத விடுறாங்க அந்த பையனுக்கு அந்த சேர்ல ஏறி உட்கார முடியல இங்க நடுவுல போட்டுறாங்கல்ல அவன் அவ்வளவு ப்ளம் இவ்வளவு பெருசா இருப்பான்னு நினைக்கிறேன் ஒரு 5th அல்லது 4th அல்லது 5th படிப்பான் அவ்வளவு பெருசு இருக்கான் அந்த சேர் பெருசா இருக்கு உட்கார முடியல யாருமே மேடையில் இருக்க மாட்டாங்க அந்த ஒரு பையன் மட்டும்தான் இருப்பார் யார் போட்டியாளர் வரிசையாக ஜக்ஜி அஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க உலக நாடுகளில் இருந்து கூப்பிடுவாங்க அப்படியே உட்காந்துருப்பாங்க இந்த சைடில் ஒரு பெட்டி இருக்கும் அதுலேருந்து ஒரு கொஷின் எடுத்து கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்கணும் வந்து உட்காந்துருக்கணும் இப்ப அந்த பையனுக்கு ஏற முடியல தடுமாறிக்கிட்டே நிக்கிறான் உன்னையே ஒருத்தர் பிடிச்சி ஏத்தி விட்டார் கொஷின் பேப்பரை கிழிச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃபஸ்ட்டு ஆயத்து ஓதுனான் செம்ம ஃபிரண்ட்டாஸ்டிக்காக ஓதிட்டான் ரெண்டாவது ஆயத்து ஓதிக்கிட்டே இருந்தா சின்ன பையன் என்ன நாலு வயசு தானே அவன் மட்டும் இப்படியே ஓதிக்கிட்டே இருந்தான் திடீர்னு ஒரு தப்பு வராம மாதிரி இருந்துச்சு தப்பு வந்து அவங்க ஜக்ஜி என்ன செய்வாருன்னா ஒரு பெல் அடிப்பாரு ஒரு மார்க்கு குறைஞ்சு வரும் இப்படி இப்படி அடிப்பார் பெல்ல இவன் ஏதோ விட்ட உடனே அவனுக்கே ஒரு உணர்வு வந்துச்சு என்னத்தையும் மாத்தி ஓதிட்டோன்னு இப்படி திரும்பலாம் பாருங்க அவர் கையை தூக்கி அடிக்க போனார்ல இல்ல டக்குன்னு முன்னாடி ஆயத்துக்கு போயிட்டான் சின்ன பையன் தானே முன்னாடி ஆயத்துக்கு போய் திரும்ப கரெக்டா ஓதிட்டான் அவர் ஜட்ஜு சிரிச்சுக்கிட்டே சும்மா விட்டாரு அடுத்து மூணாவது ஆயத்து நாலாவது ஆயத்திலயும் ஏதோ ஒரு தப்பு வந்துச்சு இதே மாதிரி அவரை பார்த்து போட்டு விட்டு விட்டு ஓடிட்டான் எல்லாம் ஓதி முடிஞ்சு அந்த பையன் இறங்கிட்டான் எல்லாரும் அழுதாங்க அந்த இதுல அரங்கத்துல என்ன ஒரு நாலு வயசு பையன் கேட்ட கேள்விக்கு அல்ல உள்ளத்திலிருந்து அப்படியே நூறாணிய நுபுவத்தினுடைய நூறு கொட்டுது அவன் போயிட்டு அடுத்த பையன் வந்து உட்காந்துட்டான் சார் இந்த பையன் கீழே போயிட்டான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அந்த வீடியோ மேன் அந்த பையன் பக்கத்துல அந்த கேமராவை திருப்புறாரு அவங்களுடைய பெற்றோர்களோட அவன் போய் உட்கார்ந்துருக்கான் அந்த சேரில் உட்கார முடியாதனால எந்திரிச்சு நின்றுக்கிட்டு இருக்கான் அந்த சேரில் போட்டிருந்த சேரில் அவன் பேர் மேலே எழுதி ஒட்டியிருக்கு அந்த பையன் எந்திரிச்சு நின்று என்ன என்ன காரியம் பண்ண தெய்வம் அந்த பேரை கிழிச்சுக்கிட்டு இருந்தான் சார் தான் கையை வச்சு இப்படி கிழிக்கலாம் ஒரு நாலு வயசு ஒரு நாலு அஞ்சு என்ன செய்யும் நம்ம அந்த கேமராமேன் அப்படியே திருப்பி அதை காட்டிக்கிட்டே இருக்கான் சார் சத்தியம் விட்டு சொல்லுகிறேன் துபாயிலிருந்து மொத்த மஜமாவும் அழுதுச்சு சார் அந்த கூட்டத்துல இருந்த அத்தனை பேர் கண்ணையும் தண்ணி இவ்வளவு நேரம் அல்லாஹுவனுடைய வேதத்தை என்ன அழகா போகுதுன்னா ஆனா அவனுடைய இயல்பு என்ன தெரியுமா ஒரு நாலு வயசு புள்ள தான் எழுதியிருந்த பேரை கிழிச்சுக்கிட்டு இருக்கான் எந்த இதயத்தில் இருந்து அல்லாஹ் வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த சின்ன வயசிலையும் அல்லாஹுவினுடைய வேதத்தை உள்ளே இறக்கிடுவான் பொறுப்பு என்னன்னா பெற்றோர்களாகிய நாம் அவர்களுக்கு அந்த தளத்தை ஏற்படுத்தி கொடுப்பது இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு பிரைஸ் வாங்க இருக்கிறாங்க எல்லா பிள்ளைகளுக்கும் உண்டு இருக்காங்க பிரைஸ் வாங்கிய பிள்ளைகள் வாங்க வாங்காத பிள்ளைகள் எல்லாவருக்கும் அல்லாஹு தாலா உயர்ந்த ஸ்தானத்தை தருவான் இந்த முயற்சிகளை எடுத்த மாவட்ட ஜமாத்து உலமா சபையினருக்கும் அதுல தங்களுடைய எல்லா நேரங்களையும் செலவிட்ட அந்த குறிப்பான உலமா பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லி கொண்டு அல்லாஹ் இன்று இருந்ததை போன்று சுவனத்தில் நம்மை ஒன்று சேர்ப்பான் இந்த குழந்தைகளை ஓத வைப்பான் நம்மை கேட்க வைப்பான் அப்படிப்பட்ட நிலை இறைவன் நம் அத்தனை பேருக்கும் தந்தல் புரிவானாக அனில் அஹமது இல்லாஹி ரபில் ஆலமி